அனைவருக்கும் வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் ஸ்ரீ வேட்டக்காளியம்மா ஆலயத்திலேருந்து உங்கள் அருள்வாக்கம்மா. இப்போ இந்த பதிவு எதற்குன்னா, நிறைய அன்பர்கள் வந்து அம்மா கிளாஸ் எடுங்கன்னு சொல்லி கேட்டதுனால வந்து நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். மருளாடிங்க அருளாடிங்க குறி சொல்கிறவங்க குறி மட்டுமே சொல்லிட்டு வாக்கு சொல்லிட்டு இருக்கோம்மா, எங்களுக்கு மற்ற வேலை எதுவும் தெரியல, எங்களுக்கு கிளாஸ் எடுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கவங்களுக்காக இந்த பதிவு பண்ணி போடுறேன். இப்போ நம்ம கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். கிளாஸில் சேரணும்னு விருப்பம் இருக்கிறவங்க ஸ்ரீ வேட்டக்காளியம்மாவுடைய ஆலயத்தில் வந்து கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுற அன்பர்கள் வந்து இந்த நம்பருக்கு நீங்கள் கால் செஞ்சு உங்களுடைய இதுவை பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணிக்கிங்கன்னா 4 கிழமை என்னைக்கு எங்கே அப்படின்றத அம்மா வந்து சொல்கிறேன் உங்களுக்கு வர பதிவில். நீங்கள் வந்து சேர விருப்பம் இருக்கிறவங்க மாந்திரிக கிளாஸ் படிக்கணும், நாமளும் 4 பேருக்கு நல்லது செய்யணும், நம்மளும் ஒரு பெரிய ஆலயம் கட்டணும் அப்படின்றவங்க வந்து வாக்கு மட்டும் சொல்லின்னு இருந்தால் நம்மளால் ஆலயம் கட்ட முடியாது. நீங்களும் தொழிலாக கற்றுக்கங்க. மாந்திரிகத்தை வந்து தொழிலாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணிக்கோங்க, முன்பதிவு பண்ணுங்க. எங்கே நடத்துகிறோம் எப்போ நடத்துகிறோன்றத அம்மா வந்து கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவேன். சேர விருப்பம் இருக்கிறவங்க சீக்கிரமாக வந்து பதிவு பண்ணிக்கோங்க. எல்லா வகையான காளி தீட்சை கொடுக்குறோம், விநாயகர் தீட்சை கொடுத்துட்ருக்கோம், அம்மா காட்டேரி அம்மாவை வசியம் கொடுத்துட்ருக்குறோம். இது தேவைப்படுறவங்க மாந்திரிகத்தில் வந்து சேர்ந்து கிளாஸ் எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க,
நன்மைக்கு மட்டும், நன்மைக்கு மட்டும்.
கிளாஸில் வந்து எடுக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து முன்பதிவு பண்ணிக்கின்னு வந்து என்னைக்கு என்னன்றதை நம்ம அடுத்த பதிவில் போடுறேன். நல்லதுக்கு மட்டும்தான் இது, கருமாந்திரிகம் கிடையாது, உருமாந்திரிகம். மூலிகை வச்சு தான் நம்ம வழிபடுறோம். சித்தர்கள் வழிபாட்டில் வந்தது தான் நம்ம கற்றுக் கொடுக்கறது. காளி தீட்சை கொடுத்துட்ருக்கு, விநாயகர் தீட்சை கொடுத்துருக்கு. காட்டேரி அம்மா இருந்தால் சகலத்தையும் சாதிப்போம். காட்டேரி அம்மாவுடைய விஷயத்தை கொடுத்துட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்மையே நடக்கும். நீங்கள் அடுத்தவங்களுக்கு நன்மையை பண்ணுங்க. நன்மை பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த கிளாஸ்க்கு வாங்க. கருமாந்திரிகம் வேணுன்றவங்க இந்த கிளாஸ் கிடையாது, நாங்கள் உருமாந்திரிகம் தான் கொடுத்துட்ருக்குறோம். ஆண் பெண் விஷயம் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை நம்மளே தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு ஒரு குடும்பத்துலேயும் ஒரு ஒரு பெண்களும் வந்து கஷ்டம் இல்லாத பெண்கள் யாருமே கிடையாது. ஆண் பெண் பேதம் இல்லாமல் நம்ம கிளாஸ் எடுக்கிறோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நீங்களே உங்களுக்கானது செஞ்சுக்கலாம். இந்த கிளாஸை வந்து கற்றுக்கினீங்கன்னா உங்களுக்கானதை நீங்கள் செஞ்சுக்கலாம். எதிராளி நம்மளுக்கு செஞ்சுட்டான், அவன் செஞ்சுட்டான், இவன் செஞ்சுட்டான், நம்மளுக்குள்ள யோசனை இருக்கா, அதுக்கானதை நீங்கள் கற்றுக்கு நீங்களே செஞ்சுக்கலாம். அடுத்த மாந்திரிகர்கிட்ட நம்ம போகாமல் நம்மளை காப்பாற்றிக்கலாம். அதுக்காகவும் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நீங்கள் சேர விருப்பம் இருக்கிறவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நல்லது நடக்கணுன்றதுக்காக தான் அம்மா இதை பதிவு பண்ணி போடுறேன். எத்தனையோ பேர் எவ்வளோ லட்சம் கணக்கால போய் அங்கங்கே கொடுத்து கஷ்டப்படுறீங்க, அது படக்கூடாது. உங்களை நீங்கள் சரி பண்ணிக்கணும் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் மற்றவங்களை சரி பண்ணணும். அதுக்காக தான் இந்த பதிவு நான் போட்டுட்ருக்கிறேன். சேர விருப்பம் இருக்கிறவங்க இந்த பதிவு பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.